ஆனால் சபையினுடைய ஒரு கிறிஸ்தவன் விசுவாசியினுடைய அடையாளமே என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு தான். கிறிஸ்தவத்தினுடைய அடையாளமே அன்பு தான். அன்பு இல்லாதபடிக்கு நீங்கள் எவ்வளவு வசனம் பேசினாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக மினிஸ்ட்ரி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளோ மினிஸ்ட்ரி, இவ்வளோ ஊழியம், இவ்வளோ வந்துடும் எல்லாமே இருக்குது. இதனுடைய பேஸ் என்ன? அன்பு. ஆத்துமாக்கள் மேலே அன்பு. அதான் பவுல் சொல்றார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அதான் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அப்போ இன்னைக்கு நமக்கு அந்த அன்பு இருக்குதா? நம்ம பார்க்கறதுக்கு சபை அன்பில் இருக்குதா? ஆனால் சபை வசனத்தில் வளர்ந்துருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சபை வந்து வரத்தில் வளர்ந்துருக்குது, சபை நல்ல வசனத்தில் வளர்ந்துருக்குது. பயங்கரமாக வசனம் பேசுவாங்க. ஒரு சில ஒரு ஸ்தாபனம்லாம் இருக்குது, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்கள மாதிரி டீப்பாக வசனத்தை ஆராய்ஞ்சு எடுத்து அப்படி கொடுக்கவே முடியாது. ஆனால் அன்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட மருந்துக்கு கூட என்ன கிடையாது, அன்பு கிடையாது. அதாவது இயேசு ஒரு வசனம் சொன்னார், அந்த வசனத்தை எதுக்கு சொன்னாருன்னு யோசிக்கணும்ல. அந்த வசனத்தை எதுக்கு சொன்னார்? ஒருத்தன் வந்து கேட்குறான், பெற்றோர் மரிச்சிட்டாங்க. இப்போ இயேசு சொல்கிறாரு, மரித்தோரை மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. இது அவனுக்கு அந்த இடத்துல இயேசு சொன்னது. ஏன்னா நான் பிலீவரு ஒருத்தர் இதாகிடுச்சு, நீ பின்பற்றுறதுல எது இம்பார்ட்டன்ஸ் கொடு அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் இயேசு அடக்காராதனைக்கு போனாரா இல்லையா? சில இடங்களுக்கு போகிறாரா இல்லையா? இப்போ இயேசு வந்து லாசரோட அடக்காராதனைக்கு போகிற எழுப்ப போகிறாரு. பல இடங்களில் ஸ்தாபனங்களில் விசுவாசிகளுக்கு கட்டளை என்னன்னா, அப்பா அம்மா செத்தா கூட போகக்கூடாது, போய் பார்க்கக்கூடாது. ஏன்னா மரித்தோரை மரித்தோர் தான் அடக்கம் பண்ணணும். சில ஸ்தாபனங்கள் அப்படி இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகிற காலம். பிள்ளைகளை நீங்கள் கர்த்தருக்குள்ளே நடத்துகிறதா இருக்கட்டும், விசுவாசிகளை ஊழியத்துக்குள்ளே நடத்துகிறதா இருக்கட்டும், அல்லது சக விசுவாசி இன்னொரு விசுவாசி நடத்துகிறதா இருக்கட்டும், எல்லாத்தினுடைய அடிப்படை பேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் மாற வேண்டியவர்கள். ரோமர் 8:29 என்ன சொல்லுது? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? அழைச்சிருக்கிறாரு. அப்போ குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி அழைக்கப்பட்ட நாம எல்லாருமே யார் சாயலாக மாறணும்? கிறிஸ்துவின் சாயலாய் மாறணும். கிறிஸ்துவின் சாயல் என்ன சாயல்? அன்பினுடைய சாயல்.